வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசால் வடை. நல்லா டீ கடையில் சாயங்காலம் டீயோட சுட சுட போட்டுட்ருப்பாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி வடை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணி களைஞ்சிட்டு வச்சுருக்கிறேன். இதை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்குவோம். இது தவிர மற்றதும் என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேங்கிறது சொல்கிறேன். இஞ்சி ரெண்டு டீ ரெண்டு ஸ்பூன் அளவு நறுக்கி வச்சுருக்கிறேன். பச்சை கொத்தமல்லி, புதினா புதினா தான் நல்லா நிறைய போடணும், நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து மிளகா வத்தல், மிளகா வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதோட கல் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கல் உப்பு, மிளகா, இஞ்சி இதெல்லாம் அரைச்சிருவோம். அதோட சீரகமும் சோம்பும் போட்டு அரைப்போம். இதுவும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பச்சரிசி மாவு அரைச்சப்புறம் கலக்கிறதுக்கு, கொஞ்சம் தேங்காய் பூ, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன் பொடியாக. இப்போ முதல்ல வந்து இந்த கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பை போடுறதுக்கு முன்னாடி முதல்ல மிளகா வத்தல், உப்பு, இஞ்சியை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு மிக்சியில், அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு போடுவோம். மிக்சியில் முதல்ல உப்பு, மிளகா வத்தல், சீரகம், சோம்பு, இஞ்சி இதை போட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதோடு வந்து இந்த தண்ணி இல்லாமல் வடிச்சிருக்கிற கடலைப்பருப்பை வந்து போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ரொம்ப கொர கொரன்னு இருக்க வேணாம். தண்ணி இல்லாமல் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இது பாருங்கள், அரைச்சி எடுத்துருக்கிறேன். அங்கங்கே முழு பருப்பு இருக்க தான் செய்யும், பரவாயில்ல. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இந்த பச்சரிசி மாவு அதை வந்து இதோட போட்டு சும்மா ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்ற போகிறேன். இதை அரைக்கணுங்கிறதுலாம் கிடையாது. ஆக்சுவலி நம்ம கையினால் சேர்த்து பிசைஞ்சாலே போதும். சும்மா பிளெண்ட் ஆகிறதுக்காண்டி சேர்த்து போடுறேன். இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். இந்த தேங்காய் பூவையும், தேங்காய் பூ நான் அவ்வளவும் போடல, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஒரு சுற்று சுற்றி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயத்தையும் போட்டுடலாம். நல்லா பொடியாக அரைஞ்சி வச்ச பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் கூட போடலாம். போட்டு இதையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டு அடுப்பில் எண்ணெய் காய வச்சு தட்டி எடுத்துடலாம். எல்லாம் நல்லா கலந்து வச்சுட்டேன் வெங்காயம்லாம் சேர்த்து. இப்போ நல்லா சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சைஸில் கையை நல்லா வெட் பண்ணிவிட்டு உருண்டையாக உருட்டி எடுத்து வைக்கிறேன். வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே தட்டி போடலாம். ரெண்டு கையுமே நல்லா வெட் பண்ணிவிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு இப்படி நல்லா தட்டி ஒன்று ஒன்றா தட்டி போட்டுடலாம். சைஸ் வந்து உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு பார்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே தீயை கொஞ்சம் தணித்து வச்சுட்டு இது போட்டுட்டு அதுக்கப்புறம் தீயை ஏற்றி விடுங்க. நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும் வடை. எடுத்து இப்போ நம்ம பரிமாறிடலாம். சுட சுட மசால் வடை தயாராகிடுச்சு. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மழை நேரத்துக்கு சாயங்காலம் காஃபி டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். மத்தியானம் விருந்தில் வந்து பாயசத்தோடு பரிமாறுறதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.